السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. صدق الله العلي العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة، أو كما قال عليه الصلاة والسلام. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي، أدركني يا شفيع المذنبين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக என் உரையை துவங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்தானோ அதன்படி நடந்து நல்ல மூமின்களாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனவா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக.
நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அந்த லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நேற்றைய தினம் ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே பாவ மன்னிப்பு கேட்பவர் உண்டா, பாவத்தை மன்னிக்கிறேன். ரிஸ்கு கேட்பவர் உண்டா, ரிஸ்கை தருகிறேன். நோயால் பாதிக்கப்பட்டவர் உண்டா, நான் ஆரோக்கியத்தை தருகிறேன். இப்படியே அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருந்தான் ஃபஜர் வரைக்கும். அந்த ஹதீஸை முழுமையான முறையில் ஈமான் கொண்ட நாம் நேற்றைக்கு பள்ளிவாசலில் எல்லோரும் ஒன்று கூடி மூன்று யாசின்கள் ஓதி துவா செய்திருக்கிறோம். இஷா தொழுகைக்கு பிறகு இந்த நாளுடைய சிறப்புகளை பற்றி பேசப்பட்டு அந்த பயானுக்கு பிறகு இஸ்திக்ஃபார் செய்து நமக்காகவும் நம்முடைய சொந்த பந்தங்களுக்காகவும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திற்காகவும் ஏன் உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய அந்த மக்களுக்காகவும் நாம் கேட்ட துவாக்களை எல்லாம் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. அந்த பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு விமோசனத்தை தந்தருவானாக. அவர்களுக்கு யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்களோ, குறிப்பாக இஸ்லாமிய மக்களை அழிக்க நினைக்கிறார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை காட்டி அருள்வானாக. அல்லாஹ்வுடைய கதா கதிர் ஹிதாயத்தை இல்லை என்று சொன்னால் அவனுடைய குதிரத்தை கொண்டு நல்ல பாடங்களை அல்லாஹ் நிகழ்த்தி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்றைய தினத்தில் பள்ளிவாசல் எல்லாம் ஜெகஜோதியாக இருந்த காட்சியை நாம் எல்லாம் பார்த்தோம். எல்லா பள்ளிவாசல்களிலும் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கும் மணி வரைக்கும் வணக்க வழிபாடுகள் நடந்து கொண்டிருந்தன. அதில் சிலர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்றே கலந்து கொள்ளாதவர்களும் உண்டு. சிலர்கள் தங்களுடைய பணிகளின் காரணமாக அல்லது வேலையின் காரணமாக கலக்காதவர்களும் உண்டு. வேண்டுமென்றே கலக்காதவர்கள் காரணம் என்று சொன்னால், ஆபாச தலைவர்களை பின்பற்றி அவர்கள் சொன்ன சில செய்திகளை வைத்துக்கொண்டு இதெல்லாம் ஒரு விதத்தான காரியம் என்று நினைத்து அவர்கள் வரவில்லை. அவர்களை பற்றி நாம் யோசிப்பதும் இல்லை. இருந்தால் ஒரு மூமியாக பிறந்த நாம் அவர்களுக்கு ஹிதாயத்துக்காக துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்கி அருள்வானாக.
இந்த கொள்கையில் இருந்து கொண்டு தங்களுடைய பணிகளின் காரணமாக அல்லது சோம்பேறித்தனத்தின் காரணமாக யாரெல்லாம் கலந்து கொள்ளவில்லையோ அவர்கள் கலந்து கொள்ளவில்லையே என்று வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. காலங்கள் இன்னும் கடக்கிறது. சத்தியத்தை பொருந்து சத்தியமான சொற்களுக்கு கட்டுப்பட்டு இதுபோன்ற நல்ல இரவுகளை நாம் பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் அவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்றைய தினத்தில் நடந்த வணக்கங்களில் பிரார்த்தனை என்பது மிக முக்கியமாக இருந்தது. துஆ என்பது மிக முக்கியமானதாக இருந்தது. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே இப்படி சொல்லுவான், வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். உங்கள் இறைவன் சொல்லுகிறான், என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லுகிறான், இல்ல இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன். என் அடியார்களில் யார் பெருமை கொண்டு வாழ்கிறார்களோ, யார் செருக்கோடு இருக்கிறார்களோ அவர்களை நாம் நரகத்தில் நுழைவிப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்துக்கு ஒரு வசனம் தான். இந்த ஒரு வசனத்துல முற்பகுதியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், என்கிட்ட என்ன அலைங்கப்பா, என்கிட்ட கேளுங்கப்பா, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதவனுக்கு தரமாட்டேன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். அடுத்த வார்த்தை என்ன சொல்றான் அப்படின்னா, யார் பெருமை கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களை நாம் நரகத்தில் நுழைவிப்போம் என்று சொன்னால், துவாவை கேட்க மறுக்கக்கூடியவன் ஒரு விதத்தில் அவன் பெருமையோடு வாழ்கிறான் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தில் வலியுறுத்தி காமிக்கிறான். இப்போ நான் யார்கிட்ட அல்லாஹ்ட்ட கேட்குகிற பொழுது நமக்கு பணிவு வருகிறது. யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அவர்கள் பெருமையோடு வாழ்கிறார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் இதில் மூடலாக நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், நேற்றைய தினத்தில் வந்த மூமின்கள் எல்லாம் பணிவோடு அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அவனுக்கு பிடித்தமானவர்கள் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மூமின்களை, அப்படி பார்க்கிற பொழுது சுஃபியான் சௌரி ரஹமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், யாமன் அஹப்பு இபாதஹு இலைஹி மன் சஅலஹு. அல்லாஹ்வின் அடியார்களில் இறைவனுக்கு யார் பிடித்தமானவர்கள் தெரியுமா? யார் அல்லாஹ்விடத்தில் தொண்டு தொட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களோ, அவனிடத்தில் பணம் இருந்தாலும் மகிழ்ச்சி இருந்தாலும் எல்லாம் கிடைக்கப்பட்டு மகிழ்வோடு இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் ரப்பே நீ தான் எனக்கு தர வேண்டும் என்று கையேந்தி பிச்சை கேட்கிறான் அல்லவா, துவா கேட்கிறான் அல்லவா, இவர் தான் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமானவர் என்பதை சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் அடியார்களில் இறைவனுக்கு பிடி பிடிப்ப பிடித்தமில்லாதவர்கள், இறைவன் கோபத்திற்குள்ளானவர்கள் யார் என்று சொன்னால், யார் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கவில்லையோ அவர்கள் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் என்பதை சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், ரப்பிடத்தில் நாம் அதிகம் அதிகம் கையேந்த வேண்டும் என்பதை இறைவன் ஆசிக்கிறான். நாம் அதை நேசிக்க வேண்டும், அவனிடத்தில் யாசிக்கவும் வேண்டும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உபாத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உதீது உம்மத்தி ஸலாச, என் உம்மத்திற்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூன்று பொக்கிஷத்தை கொடுத்தார். அந்த பொக்கிஷம் வேறு எந்த உம்மத்துக்கும் கொடுக்கப்படவில்லை என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மூன்று பொக்கிஷத்தில் ஒன்று என்னவென்று சொன்னால், நீங்கள் என்னை அழையுங்கள் பதில் தருகிறேன் என்று சொன்னான் அல்லவா? இந்த வார்த்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்துக்கு மட்டும்தான் இந்த வார்த்தை. ஆனால் இந்த வார்த்தை முன் சென்ற சமுதாயத்திற்கு நபிமார்களுக்கு மட்டுமே அல்லாஹ் சொல்லியிருந்தான். நபியே என்னை அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்று சொல்லி நபிக்கு மட்டும் சொன்ன வார்த்தையை இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தாக பிறந்திருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் சொல்கிறார், உம்மத்துகளே, நபியின் உம்மத்துகளே, என் அடியார்களே, உங்கள் முன் சென்ற உம்மத்துகளுக்கெல்லாம் கொடுக்கப்படாத வாய்ப்பினை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். எனவே என்னை அழையுங்கள், என்னிடத்தில் கேளுங்கள், உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட கிஃப்டை பெற்றிருக்கிற நாம் அதில் கவனக்குறைவாக இருப்பது என்பது உசிதமானது அல்ல, சாலச்சிறந்தது அல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அதிலும் குறிப்பாக சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், துஆக்களில் சிறந்தது என்னவென்று சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், ரப்பே நான் பாவத்தை செய்துவிட்டேன், என் பாவத்தை மன்னித்துக் கொள் என்று கேட்கிறானே, இதை விட சிறந்த வார்த்தை இல்லை என்பதை சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, லுக்மானுல் ஹக்கீம் அவர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், நம் முன்னோர்கள் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், அப்பப்பொழுது மூச்சு விடுகிறவர்கள் எல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் என்கிற கலிமாவை பல தடவை பயன்படுத்தக்கூடியதை நாம் கண்ணால் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தை கூட வாயில் நுழையாத அளவுக்கு தடித்தமான நாவுகளாக மாறி போய்விட்டது என்று நினைக்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். அருமையான மக்களே, நேற்று இரவு எப்படிப்பட்ட இரவு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இறைவன் முதல் வானத்துக்கு வந்து அடியார்களை பார்த்து கேட்கிறான், அடியார்களே பாவமன்னிப்பு தேடுவர் உண்டா? பாவமன்னிப்பை தேடுங்கள், பாவத்தை மன்னிக்கிறேன் என்று சொல்லி இறைவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த இரவு சாதாரணமான இரவா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். வியாபாரத்தின் காரணமாக, குடும்ப சூழ்நிலையின் காரணமாக, அல்லது உலகத்தின் ஆசாவாசத்தின் காரணமாக நாம் இதுபோல நல்ல இரவுகளை நாம் நாம் பயன்படுத்தாமல் தவறவிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கொஞ்சம் நெக்கூறாக நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய பாவங்கள் எவ்வளவு மன்னிக்கப்படுகிறது என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, பனி கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தார்கள் ஆடு வளர்ப்பதில் அவர்கள் மிக பிரபல்யமானவர்கள். அவர்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஆடு இருக்கிறதே, அந்த ஆட்டின் ரோமம் கடுமையாக இருக்கும், அதிகமாக இருக்கும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அந்த பனி களம் வளர்க்கக்கூடிய ஆட்டின் ரோமத்தை விட மனிதர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு ஓமையை காமித்து சொல்கிறார் என்று சொன்னால் இதை கூட நம்மால் பயன்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மோமின்களே, துல்ஃபிகார் என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேச செல்வர், அவர்களை பார்ப்பதற்காக ஒரு மனிதர் வருகிறார். வந்தா அவரை ஏற்கனவே எப்படி பார்த்திருக்காங்க அப்படின்னா, மண்டையெல்லாம் வழுக்க தலைவர்களால் பார்த்திருக்கிறார். இப்போ அவர் பார்க்க அவர் அவரை திரும்பி பார்க்கிற பொழுது அவர் வழுக்க தலையில் ஒரு தலையின் முற்பகுதியில் மட்டும் ரோமம் வளர்ந்திருக்கிறது. இப்போ துல்ஃபிகார் அவர் கேட்கிறாங்க, என்னப்பா மண்டையில முடி இல்லாம இருந்துச்சே, இப்போ மண்டைக்கு முன்னால கொஞ்சம் முடி இருக்குத, என்ன செஞ்ச அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, இந்த முடிக்கு போய் அமெரிக்கால முடி சிகிச்சை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். அப்படியா அப்படின்னாங்க. சொல்லிட்டு சொன்னார். அவர் சொன்னாரு, ஒரு முடியை சிகிச்சை செய்வதற்காக ஒரு டாலர் செலவு செய்திருக்கிறேன். அப்படி கிட்டத்தட்ட பத்தாயிரம் டாலர் செலவு செய்து இந்த முடியை நான் வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொன்னாராம். யோசிச்சு பார்க்கிறோம், ஒரு தலையில் முற்பகுதியில் மட்டும் முடியை ரோமத்தை வளர வளர வைப்பதற்காக பத்தாயிரம் டாலர் செலவு செய்திருக்கார் என்று சொன்னால் அப்ப எத்தனை முடியை வச்சிருக்காருன்னு அர்த்தம்? பத்தாயிரம் முடிய வச்சிருக்காருன்னு அர்த்தம். மண்டை ஒரு ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முடியின் எண்ணிக்கை பத்தாயிரம் என்று சொன்னால் ஒரு மனிதனின் அடர்த்தியான தலை எத்தனை ரோமங்கள் இருக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் ஒரு ஆட்டின் தலையிலிருந்து கால் வரைக்கும் வால் வரைக்கும் அடிப்பகுதி எல்லாம் முடி நிறைந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்டை விட, ஆட்டின் ரோமத்தை விட மூமின்களின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த இரவு சாதாரண இரவா என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான மக்களே, அது மட்டுமல்ல, அந்த இரவில் அல்லாஹ் ஜல்ல எல்லோருடைய பாவத்தை மன்னிக்கிறான், சிலரின் பாவங்களை மன்னிப்பதில்லை என்று சொல்லி நேற்று இரவில் ஒரு செய்தியை சொன்னேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் நிகழ்ச்சி ஒன்று ஞாபகத்துக்கு வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோடு பேசியவர்கள். அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, யா அல்லாஹ், உனக்கு பிடிச்சமான அடியார் உன்னை அழைக்கும் பொழுது நீ எப்படி பதில் கொடுப்ப அப்படின்னாங்களாம். அப்ப அல்லாஹ் சொன்னானா, லப்பை இதோ வந்து விட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வானா, பதில் கொடுப்பானா. மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சுக்கிட்டாங்க, ஒரு அடியான் இறைவனுக்கு பிடிச்ச அடியான் அழைக்கிற பொழுது லப்பை இதோ வருகிறேன் என்று சொல்லி இறைவன் அவன் பதில் கொடுக்கிறான் என்று சொன்னால், அப்போ இறைவனுக்கு பிடிக்காதவன் கூப்பிட்டா அல்லாஹ் எப்படி கோபப்பட போறானோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கேட்கிறாங்க, ரப்பே உனக்கு பிடித்தமானவர் அழைத்தால் லப்பைக் என்று நீ பதில் கொடுக்கிறாய் என்றால், உனக்கு பிடிக்காத ஒரு மனிதன் உன்னை அழைத்தால் நீ எப்படி பதில் கொடுப்பாய் என்று சொல்கிற கேட்கிற பொழுது அல்லாஹ் சொன்னானா, லப்பை லப்பை லப்பைக் என்று சொல்லுவேன் என்று சொன்னானா. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ், உனக்கு பிடிச்சமான ஆள் கூப்பிட்டா லப்பைக்குன்னு ஒரு தடவை சொல்லக்கூடிய நீ, உனக்கு பிடிக்காத ஆள் கூப்பிட்டா லப்பைக் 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 என்று மூன்று தடவை சொல்வாய் என்று சொன்னால் ரகசியம் புரியவில்லையே என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களா. அப்பொழுதுதான் அல்லாஹ் சொன்னானா, மூமினை பொறுத்த வரைக்கும் என்னை பிடித்து என்னை எனக்கு பிடித்தமானவர் பொறுத்த வரைக்கும் நான் அவர் அழைக்கிற பொழுது லப்பைக் என்று சொல்லிவிட்டாலே அவருக்கு தெரியும் இறைவன் அருள் நிச்சயம் என்று எனக்கு அவருக்கு தெரியும். எனவே நான் அவர் அழைக்கிற பொழுது இதோ வந்துவிட்டேன் என்று ஒரு தடவை தான் சொல்லுவேன். எப்பொழுது எனக்கு பிடிக்காத அழைக்கிறானோ அப்பொழுது நான் மூன்று தடவை லப்பைக் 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 என்று சொல்கிறேன் என்று சொன்னால், காரணம் அவன் உள்ளத்தில் என் ரப்பு என்னை மன்னிப்பானா என்கிற அந்த வேட்கை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அவன் அழைத்தால் மூன்று தடவை பதில் கொடுப்பேன் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமிடத்தில் இறைவன் சொல்லுகிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, இறைவனின் ரஹமத்தை நம்மால் விளங்க முடிகிறது, ரம அல்லாஹ்வுடைய விசாலமான மனதை நம்மால் விளங்க முடிகிறது என்று சொன்னால், நாம் பாவிகளாக இருக்கக்கூடிய நாம் இது போன்ற நல்ல இரவுகளில் ரப்பே என் பாவத்தை மன்னித்துக் கொள் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் ஓடோடி வருகிறான். அல்லாஹ் கூப்பிட்ட குரலுக்கு பதில் கொடுக்கிறான். ஒரு தடவை இரண்டு தடவை அல்ல, நீ எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அல்லாஹ் பதில் கொடுக்கிறான் என்பதை நமக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் நிகழ்ச்சியின் மூலியமாக விளங்குகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, இது போன்ற நல்ல இரவுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் பிரகாரம், சஹாபாக்களின் வாழ்க்கை நெறிமுறையின் பிரகாரம் நாம் செய்கிறோமே தவிர, அதை விட்டுவிட்டு ஏதோ மார்க்கத்தில் கூடாத ஒரு செயலை செய்வது போன்று, மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயலை செய்வது போன்று நமக்கு மத்தியிலே தோற்றத்தை உருவாக்கியதன் காரணமாக நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, அந்த தலைவர்கள் எல்லாம் ஆபாச தலைவர்கள். ஆபாச தலைவர்கள் தங்களுக்கு ஆபாசத்திற்காகவே தங்கள் வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்கள். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இமாம்கள் இருக்கிறார்களே, ஆபாசம் அல்ல, அல்லாஹ்விற்கு அபுதாக வாழ்ந்தவர்கள், அல்லாஹ்வின் உண்மையான அடியார்களாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் நமக்கு எதை சொன்னார்களோ அதுதான் சத்தியமே தவிர ஆபாசத்திற்காக தங்களை வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டார்களே, தேக்கத்தின் பெயரால் வசூல் செய்து தங்கள் குடும்பங்களை பெருக்கிக் கொண்டார்களே, பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொண்டார்களே, அவர்களின் வார்த்தை பொய்யாகத்தான் இருக்கும். வேண்டும் என்றால் வாதத்தில் அவர்கள் ஜெயிக்கலாம். ஆனால் நிதர்சனம் என்னவென்று சொன்னால், நம்முடைய இமாம்கள் எதை சொல்லியிருந்தார்களோ அதுதான் உண்மை. இன்றைக்கு மட்டுமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் நடைபெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அது அருமையான முறைகளே, அது மட்டுமல்ல, இந்த துவாவை நாம் கேட்குகிற பொழுது நாம நமக்கு மட்டும் கேட்கல, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சுக்கோ, என் பெற்றோர்கள், மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய பாவத்தை மன்னின்னு கேட்டோம். யாரெல்லாம் என் கஷ்டத்தை மட்டும் போக்காத, என் மனைவி மக்கள் என்னை நேசிக்கக்கூடிய என்னை நேசிக்காதவர்கள், உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய கஷ்டத்தை நீக்கும் சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்கிறோம்னா இதுக்கும் ஹதீஸ் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தஅவத்துல் மர்இல் முஸ்லிம் ஒரு அஹீஹி பி லஹரில் கைபி, ஒரு முஸ்லிமுக்காக அவர் அவர் மறைவாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுக்காக நாம் செய்யக்கூடிய துஆ இருக்கிறதே அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ஏனென்று சொன்னால் நாம் எப்பொழுது தனக்காக இல்லாமல் பிறருக்காக கேட்கிறோமோ அப்பொழுது அல்லாஹ் மலக்கை நம்முடைய தலைக்கு மேலே சாட்டி விடுகிறான். அந்த மலக்கு சொல்லுகிறார், ரப்பே, இந்த அடியான் தனக்காக கேட்கவில்லை, தன் அறியாத யாருக்கோ யாருக்காகவெல்லாம் கேட்கிறார், எனவே இவரின் துஆவை கபூல் செய்ய என்று சொல்லி மலக்குமார்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான முஃமின்களே, பலஸ்தீனத்தை நாம் பார்த்ததில்லை, பலஸ்தீனத்தை படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அழுகிறோம், கதறுகிறோம், ஒவ்வொரு நேரத்திலும் துஆ செய்கிறோம். அவர்கள் வெள்ளையா சிகப்பா என்பதை நாம் வேண்டுமானால் படக்காட்சிகள் பார்த்திருக்கலாமே தவிர நேரடியாக பார்த்ததில்லை. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு வக்துகளிலும் எல்லா ஆலிம்களும் அல்லாஹ் மன்சூர் இஹ்வானினல் பலஸ்தீன், பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ உதவி செய்வாய் என்று கேட்கிறோம் என்று சொன்னால் காரணம் ஒரே ஒரு காரணம் தான், அவர்கள் மூமின்தார்கள், நாமும் மூமின்கள், அவர்கள் முஸ்லிம்கள், நம்முடைய முஸ்லிம் நம்முடைய முஸ்லிம் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அல் முஸ்லிம் அகுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்று சொன்னதன் காரணமாக பிறருக்காக கேட்கக்கூடிய துவாவிற்காக மலக்குமார் ஆமீன் சொல்கிறார் என்பதற்காகவே நாம் இன்றைக்கும் துவா செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அருமையான மக்களே, அந்த பலஸ்தீன மக்களை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் முஸ்லிம்களை கொன்று குவித்திருக்கிறார் யூத வெறிபிடித்த நசாராக்கள். அருமையான முஃமின்களே, அதில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகளை கொன்று குவித்திருக்கிறார் என்று சொன்னால் இதற்கு உடந்தை யார் என்று பார்க்கிற பொழுது இன்றைக்கு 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 மிகப்பெரிய அரசாட்சி பிடித்துக் கொண்டிருக்கிற அமெரிக்கா அந்த ஏகாதிபத்தியம் தான் பொருட்களை கொடுத்து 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 மக்களின் உயிரை எடுத்து எடுத்து இன்றைக்கு சுடுகாடாக்கியது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, போர் நிறுத்தம் என்ற பேச்சுவார்த்தை நடந்து வெளியே சென்ற மக்கள் எல்லாம் உள்ளே வந்து கொண்டிருக்கிற பொழுது இன்றைக்கு அமெரிக்காவுக்கு புதிதாக ஆட்சி வந்திருக்கக்கூடிய இன்றைக்கு அமெரிக்காவின் அதிபர் சொல்கிறார், பலஸ்தீனத்தில் காசா என்ற ஒரு பகுதி இருக்கிறது, அதில் நாற்பது லட்சம் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த மக்கள் வெளியேற வேண்டுமா, அந்த மக்கள் வெளியேற வேண்டுமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறங்க. இந்த பள்ளிவாசல் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல், ஒரு ஆளை கூப்பிட்டு இந்த பள்ளிவாசல் தொழக்கூடாதுன்னு சும்மா விட்டுருவாங்க, சும்மா விட்டுருவாங்க. ஐயோ அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் என்னையே வெளியே போக சொல்ற, உனக்கு என்ன உரிமை இருக்கு? கேட்கணுமா இல்லையா? ஒரு பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசல் அடுத்த பள்ளிவாசல் தொழுதரலாம், ஆனால் இருந்தாலும் கூட அந்த வார்த்தையை சொல்லவும் கூடாது, அது சொல்வதற்கு யாரும் உரிமை இல்லை என்கிற பொழுது ஒரு நாட்டில் பிறந்து அந்த இடத்தில் தன் பொருளாதாரத்தை உண்டாக்கி எல்லாம் செய்து இருக்கக்கூடிய நிலையில அந்த நாட்டை விட்டு வெளியே போய் என்று சொல்லி ஒரு ஏகாதிபத்திய ஒரு அநியாய அரசார் சொல்கிறான் என்று சொன்னால் அந்த மக்கள் எப்படி இருப்பார்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையான முஃமின்களே, இருந்த வீடுகளை இழந்து அந்த இடிபாடுகளுக்குண்டான ஒவ்வொரு சின்ன சின்ன சுவர்களுக்கு மத்தியே தன் குடும்பத்தை நடத்தி கொள்ளலாம் என்று சொல்லி வெளியே பாதுகாப்பு சென்றவர்கள் உள்ளே வருகிற பொழுது இப்பொழுது அமெரிக்காவின் அதி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவுடைய அதிபர் சொல்கிறார், காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நாற்பது லட்சம் பேர் வெளியே போயிடணுமா? எங்க போகணும்? ஜோர்டானுக்கு போயிடணுமா? எகிப்துக்கு போயிடணுமா? ஜோர்டான் எகிப்தும் இவன் அப்பாட்டி வீடு போறதுக்கு இவன் சொல்றான் போகணுமா? அப்புறம் இவர் என்ன செய்வாரா? சிங்கப்பூர் ஆக்கி இவர் யூதனுக்கு கொடி வைப்பாரா? எவ்வளவு அபத்தமான வேலை, எவ்வளவு அசிங்கமான செயல்பாடு. கொஞ்சம் யோசிச்சுப்பா. உண்மையிலே நீ நல்லவனாக இருந்தால் நீ அந்த மக்கள் என்ன செய்யணும்? அமெரிக்காவில் குடியிருப்பு செஞ்சுட்டு நீ வந்து என்ன செய்ய, சிங்கப்பூர் ஆக்கி சிங்கப்பூர் ஆக்கி நீ இருந்தாலும் சரி, அந்த மக்கள் காசாவில் இருந்த மக்கள் நிம்மதியாக ஓ நாட்டில் இடம் கொடுத்தா பிரச்சனை இல்லை. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, இன்னொரு முஸ்லீம் நாட்டை காமித்து நீ இந்த இடத்திற்கு இவர்கள் போய்விட வேண்டும், இவர்கள் இங்கே போய்விட வேண்டும் சொல்லி சொல்றான். அந்த நாட்டுக்காரன் சூடு சொல்லலாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். எங்க ஒரு வெள்ளப்பிரளயம் வந்துருச்சு, மக்களுக்கு அடைக்கல வேணும், ஒரு நாலு பேர் என் வீட்டுக்கு வந்தான்னு வச்சுங்களேன், எத்தனை நாள் இருக்கலாம்? வெள்ளம் வழி வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் இருந்தா எனக்கு அவனுக்கு ஒத்து வருமா? என் குடும்பத்துக்கு அவனுக்கு ஒத்து வருமா? ரத்த பந்தமா, சொந்த பந்தமா? ஒண்ணுமே இல்லையே. அப்படி இருக்கிற பொழுது காசாவின் சொந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்களை நீ ஜோர்டானுக்கு போ, எகிப்துக்கு போ அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதை விட அதிபயங்கரமான செய்தி என்ன சொன்னால், இன்றைக்கு பயண பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய அந்த மக்களை பலஸ்தீனத்தினுடைய அந்த ராணுவ வீரர்கள் விடாம வச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவோட அதிபர் சொல்றாருன்னா, சனிக்கிழமை நாளை பன்னிரண்டு மணிக்குள் அவர்களை விடுவிக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் காசா நகரத்தை நான் எப்படி ஆக்குவேன் என்று தெரியாது என்று சொல்லி அவர் கூக்குரல் கொடுக்கிறார் என்று சொன்னால், இவன் எகிப்துக்கு போக சொல்றானே, ஜோர்டானுக்கு போக சொல்றானே, நல்ல நேரத்தில் சொல்லியிருப்பான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். குழந்தைகளை சாப்பாடுக்கு அலையிற அலையை பார்த்தால் தூங்குவதற்கு இடம் இல்லாமல், படுப்பதற்கு இடம் இல்லாமல், படிப்பதற்கு பள்ளிக்கூடங்கள் இல்லாமல், இருப்பதற்கு வீடு இல்லாமல், தன்னுடைய சொந்த பந்தங்களை இழந்து, தன்னுடைய தன்னுடைய உறுப்புகளை இழந்து குற்ற உயிராக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட இன்னைக்கு அந்த நாட்டுக்கு போ, இந்த நாட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மக்களுடைய உள்ளங்களை கொஞ்சம் யோசிப்பாரு. ஒன்றும் இல்லை, நம்மளை இந்த இந்தியா இந்தியா செஞ்ச போது நம்ம ரெண்டாம் குடித்தனம் ஆக்க போதணும்னு சிஏ சட்டத்தை போடணும்னு எவ்வளவு பாடுபட்டோம். ஒவ்வொரு முக்குக்கு முக்கா, சந்துக்கு சந்தா உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுமே, தம்முடைய சொத்துக்கள் எல்லாம் மக்களுக்காக எரிசுமே. என்ன காரணம்? நம்ம ரெண்டாம் குடித்தனம் மக்களை ஆக்கிவிடக்கூடாதுன்னு நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அந்த பலஸ்தீன மக்கள் நாட்டை விட்டு காலி பண்ணு அப்படிங்கிறான்னா அந்த மக்களின் மனோநிலை எப்படி இருக்கு யோசிச்சுப்பார். அருமையான இப்படி உண்மையை சொன்னா நம்ம சில பேர் என்னடா அஜர்த் அரசியல் பேசுறாரு, அரசியலே அட நான் பேசாம யாருங்க பேச முடியும்? என் மக்களுக்கு ஒரு உணர்ச்சி வேண்டாமா? அந்த மக்களுக்கு துவா செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்ட வேண்டாமா? இதை பேசுனா சில பேர் நினைச்சிட்டோம் அது அரசியல் பேசுறார். எனக்கு எனக்கு என்ன இருக்குங்க, ஒரு மூவி என்கிற ஒரு சகோதரத்துவத்திற்காக ஒரு துவா செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன் தவிர இந்த அரசியலை கொண்டு பலஸ்தீன மக்கள் எனக்கு கொட்டியா கொடுக்க போறாங்க. பலஸ்தீன மக்களை பார்த்ததே இல்லையே. நான் அமெரிக்கா வந்து பேசுறேன்னா அமெரிக்காவுக்கு ரெண்டு தூக்கிட்டா போயிட போறேன், போனா போயிட்டு போறேன், பலஸ்தீன மக்களோட நானும் போய் சேர்ந்துட போறேன். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு பலஸ்தீன மக்கள் படுபயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மூமின் இன்னைக்கு எல்லாமே பெரும்பாலும் நோன்பு வச்சிருப்பீங்க. நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அந்த பலஸ்தீன மக்களுக்காக விடுதலைக்காக நீங்க ரொம்ப துவா செய்யும். ஏன்னா நமக்கு வழி தெரியலங்க. ஏன் நம்ம வீட்டில் அடிபடலை இல்லை, நம்ம நாட்டு பிரச்சனை இல்லை, நிம்மதியா இருக்கிறனால ஓ பலஸ்தீன மக்கள் அல்லாஹ் நம்ம பலஸ்தீன மக்களுக்கு வெற்றி தருவாயாக ஆமீன்னு சொல்லிட்டு போயிடுறோம். உண்மையிலே அவர்கள் குருதியை கொட்டி கொண்டிருக்கிறார்கள், தம்முடைய இருக்கக்கூடிய இடங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள், நாட்டை சுடுகாடாக்கி கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்கிற பதபதப்பிலே அவர் எப்படி நிம்மதியாக உறவாக உறங்குவார்கள், எப்படி நிம்மதியாக சாப்பிடுவார்கள், நிம்மதியாக வாழ்வார்கள். அருமையான உண்மையிலே. எனவே நாம் உண்மையில் ஒரு மூமினாக இருந்தால் அந்த மக்களுக்காக சுன்னத் தொழுகிற பொழுது இரண்டு ரக்கா இரண்டு ரக்காய் நஃபில் எஸ்டாக தொழுது விட்டு, ரப்பே நான் உன்னிடத்தில் இரண்டு ரக்காயத்தை தொழுது கேட்கிறேன், என் சகோதரன் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார், பலஸ்தீனத்தில் சுடுகாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், மரணம் எப்போது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவனுக்கு விமோசனத்தை கொடுறப்பே, அவனுக்கு வெற்றியை கொடுறப்பே, அங்கு உள்ள இருக்கக்கூடிய யூத நசாராக்களை வெளியேற்றப்பே என்று சொல்லி நாம் துவா செய்வதற்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். அருமையான மூமின்களே, இந்த ஷாபான் மாதம், ரமதான் மாதம் துவா கேட்பதற்கென்றே பிரத்யேகமான மாதம். அதிலும் நாம் அமலை அதிகம் அதிகம் செய்வோம். குர்ஆன் ஓதாதவர்கள் ரமதான் குர்ஆனை ஓதுவார்கள், நோன்பு பிடிக்காத ரமதான் நோன்பு பிடிப்பார்கள், தான தர்மம் கொடுக்காதவர்கள் தான தர்மத்தை கொடுப்பார்கள். எல்லா வணக்கங்களும் நிகழ்கிற நேரம் அது ரமதானுடைய நேரம். ரமதானில் நாம் தஹஜ்ஜுதிலும் சரி, எல்லா காலங்களிலும் சரி, அவருக்காக இரண்டு ரக்காயத்து தொழுது யா அல்லாஹ் அநியாயக்கார அரசனாக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அமெரிக்காவின் ஏகாதிபத்தியத்தை அல்லாஹ் நீயே பாடத்தை புகட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், அநியாயக்காரர்களுக்கு அநியாய அநியாயக்காரர்களை கொண்டே ரப்பே நீ பதில் கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அநியாயக்கார அரசர்களுக்கு அல்லாஹ் ஒரு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் சூழ்ச்சிக்காரர்களுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரனாக அல்லாஹ் இருக்கிறான். ரப்பே நீயே அவர்களுக்கு போதுமானவன். எங்கள் முஸ்லிம்களை முஸ்லிம்களாக வாழக்கூடிய அந்த பலஸ்தீன மக்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் உன்னை வணங்குவதற்கும் சுபிட்சமாக வாழ்வதற்கும் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் எங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பினை தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.